அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் 14 ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கத்தை பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையிலே 131வது குறட்பாவாக ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லா உயர்வையும் தரும். ஒழுக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு எல்லா உயர்வையும் தரவல்லது. எனவே அதை உயிரை காட்டிலும் மேன்மையாக கருத வேண்டும் என்று கூறுகிறார். Right conduct leads to the excellence and so must be guarded above life. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. 132வது குறட்பாவாக பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. உலகின் எல்லா நடைமுறைகளுக்கும் அடிப்படையாய் விளங்குவது ஒழுக்கம். எனவே அதை விரும்பி கடைபிடித்தல் வேண்டும் என்று கூறுகிறார். 133வது குறட்பாவாக ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கமுள்ள வாழ்வு நம் குடும்பத்தை உயர்ந்த குடும்பங்களின் வரிசையில் சேர்க்கும். ஒழுக்கமற்ற வாழ்வு தாழ்ந்த பிறப்புக்கு தள்ளிவிடும் என்று கூறுகிறார். 134வது குறட்பாவாக மறப்பினும் ஒத்துக்கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். மறப்பினும் ஒத்துக்கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அறநூல்களை மறந்துவிட்டால் மீண்டும் கற்றுக்கொள்ளலாம். அவை சொல்லும் ஒழுக்கத்தை மறந்துவிட்டால் பார்ப்பானே ஆனாலும் கெடுவது உறுதி என்று கூறுகிறார். 135வது குறட்பாவாக அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உள்ளவனுக்கு வளர்ச்சி கிடையாது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு கிடையாது என்று கூறுகிறார். 136வது குறட்பாவாக ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து.
ஒழுக்கமின்மையால் வரும் உடல் மன துன்பங்களை உணர்ந்திருப்பதால் சான்றோர் பெருமக்கள் ஒழுக்கத்திலிருந்து எப்பொழுதும் பிறழ்வது இல்லை என்று கூறுகிறார். 137வது குறட்பாவாக, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுள்ள வாழ்வுக்கு உயர்வு உண்டு, ஒழுக்கமற்ற வாழ்வுக்கு எப்படியும் தண்டனை உண்டு என்று கூறுகிறார். 138வது குறட்பாவாக, நன்றிக்கு வித்தாகும் நல் ஒழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல் ஒழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுள்ளவன் நன்மையை விதைத்து கொண்டு செல்கிறான், இன்பத்தை அறுவடை செய்கிறான். ஒழுக்கமற்றவனோ தீமையை விதைத்து துன்பத்தை அறுவடை செய்கிறான் என்று கூறுகிறார். 139வது குறட்பாவாக, ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கமுள்ளவர்கள் வாய் தவறி கூட தீய சொற்களை பேச மாட்டார்கள் என்று கூறுகிறார். 140வது குறட்பாவாக, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தோர் வகுத்த ஒழுக்க நெறிமுறை முறைகளை பின்பற்றாதோர் என்ன படித்திருந்தாலும் தாழ்ந்தவரே என்று கூறுகிறார். இப்படியாக ஒழுக்கமுடைமை பற்றி 10 குறட்பாவிலே திருவள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார். மீண்டும் அடுத்த குறட்பாவில் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மனம் மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எழலாம் என்று கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன்.